ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். ஸோ பெருசாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லைங்க. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து குமைச்சு போச்சு. ஸோ யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். லைவும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் என்னுடைய இன்புட்ஸ் வந்து நான் ஆட் பண்ணணும். இப்போ வந்து பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை பேசி தான் இந்த இதை முடிச்சு விட்ருப்பாரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஏன்னா அந்தளவுக்கு கத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் வந்து ஒரு பாயிண்ட் இல்லை. ஒரு கேம்லேருந்து வெளியே போயிட்டு திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. சரி, நேற்று திவாகர் வந்து வெளியே போனார், அப்புறம் அந்த அவர் அணிலே ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து மன்னன்லேருந்து மாற்றி விட்டாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்கா விளாடலன்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து திருப்பி அவர் வந்து வெளியே போயிட்டு ரூல் பிரேக் பண்ணிட்டு வந்தார். அது தவறு தான். திருப்பி வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. இன்றைக்கி இவனுங்க இதுலேருந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா மூணு பேர் வந்து வெளியே போயிட்டாங்க. அரோரா வந்து எனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியே போயிட்டாங்க. தர்பூசணி சும்மா இல்லாமல் அரோரா வந்து சின்ன வீடாக இருக்கா, அதாவது திவ்யா வந்து எனக்கு சின்ன வீடாக இருக்கான்னு சொல்லிட்டு அரோரா அரோரா கிட்ட பேசுறது, அரோரா அங்கே போய் சொல்கிறது, இவர்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சைடு போனால் எஃப்ஜே வந்து எனக்கு ஒழுங்காக இங்கே இது இல்லை, மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே கிளம்பி போயிட்டு தளபதி தான், தளபதி போகக்கூடாது. ஸோ அவங்களும் வந்து சும்மா கிளம்பி போயிட்டு அங்கே போய் வந்து உட்காந்துக்கிறாங்க, எனக்கு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே இந்த டாஸ்க்கை டாஸ்க்கை ஆடாமல் இங்கே வந்து சப்போர்ட்டும் ஒழுங்காக பண்ணாமல் ராணியை மாற்றணும் அப்படின்ற மாதிரி கணிகாங்கன்னு சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போது இவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்களா? வெளியே போயிட்டு திருப்பி உள்ளே வந்த அவங்களுடைய பாயிண்ட் வந்து கேட்குறாங்க நம்ம அரோரா, இந்த மாதிரி என்ன, ஏன் வந்து என்னை வந்து நீங்கள் பேச மாட்டீங்க, என்கிட்ட பேசுறதுக்கு டைம் இல்லைன்னொடனே, எதுக்கு பேசணும், நீ தான் வெளியே போயிட்ட அரோரா, திருப்பி வந்து நீ உள்ளே வந்து பேசணும்னு நினச்சா எப்படி பேச முடியும்? அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அரச வீட்டு நான் வந்து அரசர்கிட்ட பேசணும், அரசிகிட்ட பேசணும் அப்படின்றாங்க. அது எப்படி வந்து கொடுக்க முடியும் அந்த இது? நீ இஷ்டத்துக்கு போயிடுவீங்க, சொல்லிட்டு கூட போக மாட்டீங்க, நான் பாட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறீங்க. அதே மாதிரி எஃப்ஜே வந்து எதுக்கு இருக்கான்னு தெரில, அவனும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி ரொம்ப ஆட்டிடியூட் பண்ணுறான். ஸோ மொத்தமாக குரூப்பாக சேர்ந்து பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக அட்டாக் பண்ணிட்டாங்க இந்த ராஜாங்கம் டாஸ்கில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இப்போ பாருங்க, பிக் பாஸ் வந்து ஒன்று காணா வந்து வெற்றி, இன்னொன்று தர்பூசணி வெற்றின்றார், ரெண்டு வெற்றியா. இப்போ இதில் வந்து தர்பூசணி அதிக வெற்றி, ரெண்டு ஒன்று ஆயிடுச்சு. தர்பூசணி வெற்றி இதுலேருந்து ஒரு தலை போட்டியாளர் வந்து பங்கெடுத்துலாம்னு சொன்னோடனே அங்கே எல்லாம் முட்டை போட்டுட்டு இருந்தவங்க திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா தலை போட்டின்னு சொன்னே உள்ளே வந்துட்டானுங்க. இன்னொரு கேம் மாற்றியானு கேட்டால் என்ன சொல்கிறான், திவாகரும் வந்து வெளியே போனார்ல, அப்புறம் அவர் மட்டும் எப்படி நீ உள்ள சேர்ப்பீங்க, நாங்கள் சும்மா தானே வெளியே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு கேடு கெட்ட தினமாக வந்து சாண்ட்ராவும் சரி, எஃப்ஜேவும் சரி, அரோராவும் சரி வந்து நிற்கிறாங்க. எவ்வளோ கேவலம் பாருங்க, கேவலத்தின் உச்சம். சப்போர்ட் வந்து கொடுக்கல ராணிக்கு, சப்போர்ட்டிவாக நிற்கலை, எல்லாத்தையும் கேவலப்படுத்திட்டு திருப்பி வந்து தலை அப்படின்னோடனே வந்து நின்றானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். இப்போ தலையில் யாரை வந்து செலக்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ வியானா வந்து சுபிஷா கோட்டு போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நடந்தது. என்னன்னா, சபரி வந்து எரியும் போது கொஞ்சம் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சு எரிஞ்சாங்க. உடனே மூஞ்சி ரொம்ப ஆக்டராக வந்து நீ எப்படி வைக்கிற, ஏமா எரியறப்ப மூஞ்ச ஒரு மாதிரி வச்சா உனக்கு என்னம்மா, அந்த சாண்ட்ரா இருக்கா பாருங்க, எப்பா ஆ இன்னைக்கு தான் நல்லா பேசுகிறேன் சாண்ட்ரா வந்து ஓரளவுக்கு இந்த ஷா டாஸ்க் சட்டிலாக விளாட்றாங்கன்ட்டு. இப்போ இந்த அணிமாற்றம் செஞ்சது, பிரஜன் அங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே போனது, ஆ பிரஜன் சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் மூஞ்சி ஒரு மாதிரி தெரியுங்க ஏன்டா அப்படின்னு பார்த்தா கமருதீன் என்ன ஈனு சிரிச்சிட்டா எரிஞ்சான், எல்லாரும் அப்படி தான் எரிஞ்சானுங்க, இவங்க அப்படி தான் எரிஞ்சாங்கன்னு சொல்கிறது. இது ஃப்ளோவில் வந்து இந்த திவாகர் திருப்பி வார்த்தை ஒரு அறிவு கட்ட வேண்டு அடை பிடிச்சி எஃப்ஜே வந்து சும்மா பட்டு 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 திட்டி ஒரு மாதிரி கூப்பாடு போட்டு இந்த பிக் பாஸ் உடைய செட்டே வந்து பார்த்தீங்கன்னா கேடுகட்டத்தனமாக ஒரு பிச்சைக்கார நாய் இந்த பிக் பாஸ் ஆடினா எப்படி ஆடுமோ அந்த மாதிரி தான் இந்த பரதேசி ஆடுறான். எந்த ஒரு சீசன்லையும் இல்லாத ஒரு கேடுகட்ட ஒரு அயோக்கிய போட்டியாளர் அப்படின்னு பார்த்தா இந்த எஃப்ஜே தான். தற்குறி. அதே மாதிரி இந்த திவாகர் இவனெல்லாம் எதுக்கு இந்த இதில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. ஃபுல்லாக பேக் டு பேக் கெட்ட வார்த்தை, பெண்களை பற்றி தவறாக பேசுறது, கேடுகட்டத்தன வார்த்தைகள். இவனும் வந்து அதே மாதிரி தான், இவனும் அந்த இதுக்கு ஒரு இது கிடையாது. அது மாதிரி அரோரா இப்போ என்ன பண்ணிட்டான், இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துக்கிட்டு நேற்று கொஞ்சம் நல்லா ஆடினா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் நல்லா தான் வைக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிக்கு வந்து போயிட்டு கேட்டால் வந்து பார்வதி வந்து அவங்கள பற்றி தப்பாக பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதியும் சும்மா கிடையாது. இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு கமருதீன் மேலே இருக்க ஒரு இதில் வந்து கமருதீன் சப்போர்ட்டிவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து தரக்குறைவாக பேசுறது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக இருந்தது. என்னதான் வந்து கணிக்கிறாங்க வந்து குரூப்பிசமாக வந்து பண்ணாலும் ஒரு விஷயம், பார்வதியும் ஒழுக்கமாக இருக்கணும்ல. அந்த இடத்துல பார்வதியோட ஒழுக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பண்ணப்படுது. ஸோ இந்த டாஸ்க்கை ஒழுங்காக விளையாடுறது அப்படிங்கிறது யாருமே நம்ம சொல்ல முடியாது. விக்ரம் தான் எனக்கு தெரிஞ்சு ஓரளவு ஓகேவா அந்த சைடு இருந்து எந்த ஒரு காமன் கம்போஸ்டாக அரசர் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி வந்து கரெக்டாக விளையாண்டுட்டு நியாய தர்மம் படி கரெக்டாக இருந்தான். இன்னொன்று அந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் விளையாண்டாங்க. அந்த ரெட்லலாம் வந்து ஏறலை யாருமே. பார்வதி சும்மாவே வந்து கிளப்பி விட்டு ரெட்டு வந்து ஏறிட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணி அது ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க. ஸோ ஆக மொத்தம் கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வின் பண்ணிட்டானுங்க சரியா ஒரு டாஸ்கில். ஆனால் இங்கே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா இது ஃபன் டாஸ்க்கை கொண்டு போகணும்னு நினச்சாங்க. ஒருத்தன் கூட கேரக்டராக இல்லை. விக்ரம் யானா இன்னும் ரெண்டு பேர் சொல்லலாம், அவ்வளோதான், நாலு பேர் தான் நம்ம சொல்ல முடியும். மிச்சம் யாருமே கேரக்டர் எல்லாம் கேரக்டர் விட்டாங்க. எஃப்ஜே வந்து அரச சேவகன் மாதிரி இருந்தான் அவன், அங்கே வீட்டு பணியாளர் மாதிரி இருந்தான், அவன் பார்த்து கத்திக்கிட்டு இருக்கான் என்னமோ ஒரு லூசு மாதிரி. இதெல்லாம் பேசுவதற்கு யாருமே கிடையாது. கடைசி பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்தாரு, இதை கொஞ்சம் அடக்கணுன்றதுக்கு ஆ ஹோல்ட் ஆன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை, அது கெட்ட வார்த்தையே பேசியிருப்பார். அந்தளவுக்கு கடுப்பாயிட்டார் அவர். பேசி இந்த மாதிரி தலை போட்டிக்கு வந்து முதல்ல பண்ணுங்கடா, நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க தர்பூசணி ராஜ்யம், உங்களுக்குள்ளே தேர்ந்தெடுங்கன்னு சொன்னால் இந்த எச்ச பசங்க வெளியே போனானுங்களா அந்த மூணு பேரும் திருப்பி வந்து தலை போட்டிக்கு நான் வரேன்றாங்க. அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் வரேன்னொடனே சபரி சொல்லிட்டான், சரி ரூல் புக்கில் இருக்குல்ல அவங்க நம்ம ராஜ்யம் தான் எனக்கும் ஓகே அக்செப்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். இப்போ யார் தலை அப்படிங்கிறத பார்ப்போம். ஆனால் இப்படி ஒரு கேடுகட்ட சீசன், இப்படி ஒரு கேடுகட்ட கண்டஸ்டன்ஸு எந்த ஒரு இதுலையும் வரக்கூடாது அப்படின்ற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.